Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. பிக் பாஸ் சீசன் எயிட்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசினதா இருந்தாலும் மறுபடியும் நம்ம பேசுவோம். நாமினேஷன் ப்ராசஸ் இது பன்னெண்டாவது வாரம். இந்த பன்னெண்டாவது வாரத்துக்கான நாமினேஷன் நடக்குது. அதில் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ப்ளஸ் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது, யார் வெளியேறுவதற்கான ஹை சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த நாமினேஷன் ப்ராசஸில் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம். பட் இந்த ப்ரோமோல என்ன காட்டுறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு தோணுது. ஏன்பா Dappa Arun, உனக்கு ஒரு காரணத்தை விட்டா எதுவுமே தெரியாதா? மொதல் வாரத்துல இருந்து நீ ஜாக்லினா என்ன காரணம் சொல்லி நாமினேட் பண்றியோ அதே காரணத்தை தான் ஏன் இப்போ வரைக்கும் சொல்ற? ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு யூஸ் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு கேம் விளையாடுறாங்க. என்ன தான் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கேம் விளையாடி எவ்வளோ சாதிச்சாங்க அவங்க, எனக்கு புரியலையே. நீ ஜாக்லினை நாமினேட் பண்ண தப்பு கிடையாது, காரணத்தையாச்சும் மாத்தி மாத்தி சொல்லலாம்ல. ஒரே காரணத்தை பிடிச்சிக்கிட்டு எல்லா வாரமும் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்ப நீயும் விஷால் என்ன பண்றீங்க? நீயும் விஷால் என்ன பண்றீங்க? மணி ஆடிட்டு இருக்கீங்களா என்ன? விஷால் சொல்றானே, நான் வந்து கப்பா ஃப்ரெண்டான்னு கேட்டா எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கப்பை கொடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்றானே. இப்போ இதுக்கு பேரெல்லாம் என்ன? நீங்கெல்லாம் டீம் டீமாக சேர்ந்து விளையாடலாம், எல்லா டாஸ்க்லையும் ஒன்றா ஒன்றா விளையாடலாம். நீங்கள் வந்து எப்படி சொல்றது, ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்குன்னு பாட்டு பாடிட்டு போகலாம். பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது அருணை கேட்டால் விஷால் பேரை சொல்றது, விஷாலை கேட்டால் அருண் பேரை சொல்றது, கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி ஒரு அன்பை பாசத்தை பொழியறது, ஒன்றா குளிக்கிறது, இப்படிலாம் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் ஒருத்தவங்க வந்து ஒரு கேங், அந்த கேங்கே இப்போ இல்லைடா, நீங்கள் சொல்லி சொல்லி தானே அந்த கேங்கே போயிடுச்சு. நல்லா இருந்துச்சு, கோவா கேங் கோவா கேங்னு ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்கு இவனுங்க அதை பற்றி பேச ஆரம்பிச்சானுங்களோ மொத்தமாக உடஞ்சி பாவமாக தனித்தனியாக போயிட்டான். எல்லாம் தனித்தனியாக கேம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னமும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு வாரம் ஒருத்தவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னா அந்த வாரம் அவங்க கூட போயிட்டாங்க. இப்போ மஞ்சரி கூட இருக்காங்க, இப்போ முத்துக்குமரன் கூட இருக்காங்க. யாருக்கிட்டுமே பேசாம அந்த வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா? கேனத்தனமா பேசுறீங்களே, ஏன் இப்படி பேசுறீங்க? நீ இருப்பியா சொல்ல அருண், உங்களால இருக்க முடியுமா? இப்ப விஷால் எவிக்ட் ஆயிட்டாரு, விஷால் போனதுனால நீங்க யாருக்கிட்ட இப்ப இந்த வாரம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுப்போமே, விஷால் போயிட்டாருன்னா அருண் யாருக்கிட்டுமே பேச மாட்டாரா? யாருக்கிட்டுமே ஒட்ட மாட்டாரா? தனியா அப்படியே இருப்பாரா? இந்த மாற்றான் படத்துல ஒரு சூர்யா இறந்துட்ட பிறகு இன்னொரு சூர்யா வந்து சோக பாட்டு பாடிட்டு சுத்துவாரு, அந்த மாதிரி அருண் சுத்த போறாரு? இல்ல, யாருக்கிட்டயாச்சும் அவர் பேசிட்டு தான் இருக்க போறாரு. இந்த வீடு அப்படிதான். இப்போ ஒரு வாரம் ஒருத்தவங்களோட சேர்ந்து நம்ம டாஸ்க் விளையாடுறோம் அப்படின்னும் போது அவங்க கூட சேர்ந்து நிறைய நம்ம பேசுவோம், நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும், புரியும், அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே நிறைய பில்டப் ஆகும். ஸோ அவங்க கிட்ட நம்ம வந்து பேசுவோம், இது இயல்பு தானே. இப்போ போன வாரம் அந்த செங்கல் டாஸ்கில் வந்து ஜாக்லின் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணது யார் கூட? ஒன்று தீபக் அவர்களோட, இன்னொன்று முத்துக்குமரன், இன்னொன்று மஞ்சரி. அவங்களோட இப்போ கொஞ்சம் பேசுகிறாங்க. ஏன்னா கூட இருக்கிற நண்பர்கள்லாம் முதுகுல குத்துறாங்க அப்படிங்கிறத ஒரு கட்டத்துக்கு மேலே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சரி, இது நமக்கு செட் ஆகாது, நம்மளால தனியாகவும் இருக்க முடியாது. ஜாக்லின் வந்து ரொம்ப டாக்கட்டிவ் பர்சன், அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட், அவங்களால யார்ட்டையும் பேசாமல் இருக்க முடியாது, பேசுகிறாங்க. இதை ஒரு காரணமாகவே சொல்லி வாரம் முழுக்க குத்திக்கிட்டே இருக்கிறது நல்லது தான்.
நல்லதுதான், அப்போதான் நம்ம யார் அப்படின்றது வெளியில தெரியும் இல்லையா? ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணங்கள் சொல்றாங்க. நம்ம ராயன் அழகா சொன்னாப்புல ஜெஃப்ரியை பத்தி, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் கூட ஷிஃப்ட் ஆகுறாரு. சேம் கதை தான் இது, வந்து அதே கதை தான். ஆனா ஜெஃப்ரியை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கோங்களேன், இப்ப பவித்ரா கூட இருக்கிறான் அப்படின்னா யார் கூட முந்தின வாரம் இருந்தாலும் அவங்கள பத்தி குறை குறையா பேசுறது. இதே பவித்ராவை ராஜா ராணி டாஸ்க்ல எவ்வளவு கேவலமா பேசியிருக்கான் தெரியுமா ஜெஃப்ரி? இந்த கிழவிக்கு வேற வேலையே கிடையாது, எவ்வளவு மட்டமா பேசியிருக்கான் தெரியுமா? இன்னைக்கு பவித்ரா கூட அவ்வளோ பாசமா சுத்துறான். இதுதான் அவன் கேரக்டர் வேற. இப்ப ஜாக்லின், தீபக், முத்துக்குமரன், மஞ்சரி இவங்க கேமை பத்தி பேசுறாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஒரு பர்சனை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதை ஒரு காரணமாக சொல்லி ராயன் வந்து நாமினேட் பண்றாப்புல. ஸோ ஜெஃப்ரி வந்து யார், ஜெஃப்ரி இப்போ ஜாக்லின் வந்து கைத்தட்டுக்கு மாறி போறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா வாரமும் கைத்தட்டு வாங்குற ஒரே நபர் soundarya தான். soundarya கூட நேத்துல இருந்து சண்டை, நேற்று கூட soundaryaவுக்கு சண்டை தான் வந்துச்சு. அப் சொல்றது ஒன்றும் இல்லை. ஸோ இது நடக்குதுங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வந்து நாமினேட் பண்ணுறாங்க. ஆனால் ஒருத்தரையே டார்கெட் பண்ணி நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. இந்த வார நாமினேஷன் ப்ராசஸில் நிறைய பேர் மிஸ் ஆகியிருக்காங்க. soundarya காணும், முத்துக்குமரன் காணும், அருணை காணும், தீபக் இல்லை. ஸோ யாரெல்லாம் நாமினேட் செய்யப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் போயிட்டு ராணவ சொல்லியிருப்பாப்புல, ராணவே ஒரு மூணு நாலு பேர் சொல்கிறாங்க. இப்போ இந்த டைரக்ட் நாமினேஷன் வைக்கும்போது கரெக்டாக ஒரு ஒருத்தரும் ரெண்டு பேரை சொல்லி இந்த ரெண்டு ஓட்டு கணக்கில் எல்லாருமே நாமினேட் பண்ணாங்க. இந்த க்ளோஸ் நாமினேஷன்லாம் அவங்க அதை யோசிக்கவே இல்லை. இப்போ ஜாக்லின் போயிட்டு அன்ஷிதா மற்றும் பவித்ரா பேரை சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது இப்படி தான் நடக்குது. ஸோ யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜாக்லின் பன்னெண்டாவது வாரம். I think இது வந்து ரெக்கார்ட் பிரேக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பிக் பாஸ் சீசன் தமிழ்ல ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்காங்க ஜாக்லின். தொடர்ச்சியாக பன்னிரெண்டு வாரங்கள் நாமினேஷன். ஸோ ஜாக்லின், விஷால், ராணவ், அதுக்கப்புறமா ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா, இன்னொன்று யாரு, மஞ்சரி. ஸோ இந்த ஏழு பேர் தான் இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ப்ராசஸில் நாமினேட் செய்யப்பட்ட நபர்கள். இதில் யார் வந்து வெளியில் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு டபுள் எவிக்ஷன் அப்படின்னா ஒன் ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் வந்து அன்ஷிதா. அன்ஷிதா ஒரு டிக்கெட் கன்ஃபார்ம் வந்து அவங்க, அது வந்து நம்ம மாற்றவே முடியாது. அன்ஷிதாவுக்கு இந்த வாரத்தோட tata bye bye. Double eviction அப்படின்னு வந்துச்சுன்னா அதில் ஒரு ஆடாக மேபி ஜெஃப்ரி இருக்கலாம், விஷால் இருக்கலாம், சொல்ல முடியாது. பவித்ராவை கூட வெளியில் அனுப்புறதுக்கான ஒரு திட்டம் நடந்துகிட்டு இருக்கான். ஏன்னா பவித்ரா இங்கே இருக்கக்கூடிய பல பேரை விட பெட்டரான ஒரு கண்டஸ்டன்ட், அவங்கள வந்து டாப் ஃபைவ்லேயே போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அவங்க இருந்தாங்கன்னா. அதனால பவித்ராவை எப்படின்னா அனுப்பணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்களா. அந்த ஸ்கெட்சில் மாட்டினா பவித்ரா போகலாம். ஆக மொத்தத்தில் பவித்ரா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, விஷால் இவங்களுக்கு தான் ஹை சான்சஸ் இருக்குது இந்த நாலு பேருக்கு. ஸோ என்ன கேட்டால் ஜோடியாக விஜே விஷாலையும் அன்ஷிதா வெளியில் அனுப்பிச்சா கூட நல்லா தான் இருக்கும். இல்லைனா ஜெஃப்ரியும் அன்ஷிதா அக்கா தம்பி ரெண்டு பேரையும் சேர்த்து வெளியில் அனுப்பிச்சா கூட நல்லா தான் இருக்கும். ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல இருக்கிறாங்க சில பேர். அந்த அந்த கான்ஃபிடென்ட்டை உடைக்கணும், அந்த கான்ஃபிடென்ட்டை உடைக்கணும்.
ஸோ அதனால் இந்த வாரம் இவங்க போகணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். நீங்கள் அந்த மாதிரி யாருன்னா போகணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வாரங்கள் எப்படி போக போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வாரம் வந்து ஃப்ரீ டாஸ்க் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதுக்கேற்ற மாதிரியான மார்னிங் ஆக்டிவிட்டிலாம் நடந்தது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் சுவாரஸ்யமான சில விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, பார்க்குற வீடியோவை லைக் மட்டும் போட்டு பாருங்கள். ஸோ நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த சேனலை வளர்க்கும். ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.